என்றென்றும் சுபமங்கலப்பட்டுக்கு கைராசியான ஒரே கடை ஸ்ரீ தைலா சில்க்ஸ், பெரிய கடை வீதி, திருச்சி.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. gurupeyarchi பலன்கள் 2024 முதல் 2025 வரைக்கும் உண்டான குருப்பெயர்ச்சி பலன்கள். காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் வீடான தனம், குடும்பம், வாக்கு, கல்வி ஸ்தானத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். அதாவது குரு பகவான் இந்த 2024 குரு பெயர்ச்சியில் மேச ராசியிலிருந்தே ரிஷப ராசிக்கு வருகிறார். எப்பொழுது இந்த பெயர்ச்சி நடைபெறும் என்றால், வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி நிகழும் குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை, ஆங்கில தேதின்னு பார்த்தோம்னா 1/5/2024 அன்று நண்பகல் 2:29 மணிக்கு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் குரு பகவான் பெயர்ச்சி பெற்று வந்து அமர்கிறார். ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் குரு பகவான் தான் இருந்த இடத்திலிருந்து 5, 7, 9 ஆகிய இடங்களை பார்த்தார் என்றால் அந்த பார்வைகளுக்கு அமோகமான சுபசக்தியில் இருக்கிறது என்று பொருள். அதை தான் குரு பார்வை கோடி நன்மை என்பார்கள். குரு என்ற சொல்லுக்கு அர்த்தம் இருள் நீக்கி என்பதே பொருளாகும். அறிவு புகட்டும் ஆசானுக்கு குரு என்று பெயர் வந்தது எதனால் என்றால், அவர் அறியாமை என்னும் இருளை நீக்குவர் என்பதற்காகவே. நல்ல ஞானமும் செல்வமும் ஒழுக்கமும் பெருமையும் மங்களமும் புண்ணியமும் குரு பகவானாலே எல்லோருடைய வாழ்க்கையும் ஒளி பெறுகின்றன. அந்த வகையில் இந்த 2024 குரு பெயர்ச்சி பலன்களில் சிம்மராசிக்குண்டான பலன்கள் என்னவென்று நாம் பார்க்கலாம். சிம்மராசிக்கு மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். சிம்மராசிக்குண்டான அதிபதி யாருன்னா சூரிய பகவான். இவருடைய திருத்தலம் தமிழகத்தில் எங்கு அமைந்திருக்கிறது என்றால், கும்பகோணம் அருகே இருக்கக்கூடிய சூரியனார் கோயில் தான் இந்த சூரியனுடைய திருத்தலமாக அமைந்திருக்கிறார். விடாமுயற்சியால் வெற்றியடையக்கூடிய சிம்மராசி நேயர்களே, நீங்கள் எந்த நிலையிலும் அச்சம் கொள்ளாமலும் எது வந்தாலும் துணிந்து நிற்கும் ஆற்றலும் மனதில் உள்ள அச்சத்தை வெளிக்காட்டாமல் எப்போதும் கம்பீரமாக காட்சியளிப்பதுடன் எங்கும் எதிலும் முதன்மை வகிக்கும் யோகம் கொண்டவர்கள் நீங்கள். பொருளை காட்டிலும் புகழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் நீங்கள் எந்த எதிர்ப்புக்கும் அஞ்ச மாட்டீங்க. அதனால் வரக்கூடிய பின் விளைவுகளை கண்டு பயப்பட மாட்டீங்க. உங்களை வந்து ஒரு அஞ்சா நெஞ்சன்காரனே சொல்லலாம் இந்த சிம்மராசி நேயர்களை. உங்கள் ராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலோர் அதிகாரம் செலுத்துகின்ற பணியிலும் அரசு நிர்வாகத்திலும் அரசு வேலைகளிலும் இல்லை அரசு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் பணியில் இருப்பார்கள். அதற்கு காரணம் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒரு ராஜகிரகம் என்பதுதான். நீங்கள் முயற்சியே செய்யவிட்டாலும் அத்தகைய தொழில் அமைப்பு இயற்கையாகவே உங்களுக்கு அமைந்துவிடும். அதே போல் நீங்கள் எந்த துறைக்குள்ள நுழைஞ்சாலும் அங்கே ஒரு உயர்ந்த இடத்தையும் நீங்கள் அடைஞ்சிருவீங்க. உங்களை பெரும்பாலோர் பார்த்தீங்கன்னா அரசியல் ஈடுபாடும் சமூக சேவையில் நாட்டமும் அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் பகை பெறாமல் இருந்தால், பகைபற்ற கிரகங்களின் பார்வை பெறாமல் இருந்தால் அரசியலில் நீங்கள் தான் முதலிடம் வைப்பீங்க. கவுன்சிலரு, எம்எல்ஏ, எம்பி என்று உங்களுடைய வளர்ச்சி அரசியல் துறையில் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே போகும். நீங்கள் செய்ய தொழில் கூட நீங்கள் தான் முதலாக இருப்பீங்க. எந்த தொழிலை செஞ்சாலும் அதில் முதல் வகிக்கக்கூடிய யோகம் கொண்டவர்கள் நீங்கள். அத்தகைய சுதந்திரமான தொழிலே நீங்கள் தேர்வு செய்யக்கூடிய ஒரு ஆளாக இருப்பீங்க. அதில் படிப்படியாக உயர்வையும் காணக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய குடும்பத்தை சார்ந்ததாக இருப்பதை விட பொதுநலத்தை சார்ந்ததாகவே அதிகமாக இருக்கும். அதாவது ஊருக்காக உழைப்பதிலும் பொதுமக்களுக்காக சிந்திப்பதிலும் நீங்கள் முதன்மையானவராக இருப்பீங்க. நீங்கள் யாரிடமும் எதையும் எதிர்பார்த்து பேசாதவர் நீங்கள் என்பதால் எல்லாவற்றையும் வெள்ளையாக பேசி, அதாவது வெள்ளந்தியாக பேசி அருகில் இருப்பவரோட சில நேருக்கு நீங்கள் வெறுப்பு கூட ஆளாவீங்க. இதனால் நாளுக்கு நாள் உங்களுக்கு எதிரிகளும் அதிகரிப்பார்கள். உங்கள் குடும்பத்தினரே உங்கள் பேச்சை கேட்டு உங்கள் மீது கோபம் கொள்வதுடன் உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து விடுவார்கள். ஆனால் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் ஆட்சி, உச்சம், நட்பு என்ற நிலையடைந்து நீங்கள் செல்வாக்குடன் திகழ்ந்தீங்கன்னா உங்களோட பேச்சுக்கும் மதிப்பும் மரியாதையும் எங்கே போனாலும் இருக்கும். எதிரிகள் கூட உங்களை கண்டு அஞ்சி நடுங்குவார்கள். இப்போ நான் சொன்னதெல்லாம் சிம்மராசிக்குண்டான பொதுவான குணாதிசயங்கள். இந்த 2024 நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி காலகட்டங்களில் இப்போ வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சிகளில் சிம்மராசி குரு பகவான் எங்கே வருகிறார் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து குரு அமர்கிறார். 10ல் குரு, 10ல் குரு என்றாலே தொழிற்சானம். 10ஆம் இடங்கிறது தொழிற்சானம்னு சொல்லுவாங்க. தொழிற்சானத்தில் குரு, 10ல் குரு பதவி நாசம் என்பார்கள். எல்லாம் கவலை வேணாம். நீங்கள் நிறைய நியூஸ் பேப்பரில், டிவி சேனலில், தனியார் யூடியூப் சேனல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். அதாயிரம் இதாயிரம்னு சொல்லுவாங்க. நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அந்த 10ஆம் இடத்துல வந்து குரு அமரக்கூடிய இடம் எது பார்த்தீங்கன்னா ரிஷப வீட்டில் வந்து அமர்கிறார், பகை பெற்று வந்து அமர்கிறார். அதனால ஓரளவுக்கு நீங்கள் கொஞ்சம் பெருமூச்சு விட்டுக்கலாம். அதே சமயத்தில் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நீங்கள் ஒரு அரசு ஊழியராக இருக்கலாம், இல்லை ஒரு தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கலாம். அங்கே உங்களுக்கு மேலே அதிகாரி இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்டையும் சரி, உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய ஆள்கள்ட்டையும் சரி, கொஞ்சம் அந்த ஒரு வருஷத்துக்கு இந்த 2024லேருந்து 25 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க எது பேசினாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சாதகமான செயலாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தவர் என்ன வேணாலும் செஞ்சுட்டு போட்டோம். உங்கள் குறையில சில பேர் வந்து வேலையில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துங்க. நீங்கள் உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துறதை பாருங்கள். உங்கள் வேலையில் யாராவது குறைகள் கண்டுபிடித்து யாராவது உங்களை திட்டினாலும் அதனை ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள்ளுங்க. அதெல்லாம் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் சிம்மராசி என்பதால் அதிபுத்திசாலிகள். நீங்கள் எந்த தொழிலை செய்தாலும் உங்கள்கிட்ட தொழில் கற்றுக்கிட்டவங்களே உங்களுக்கு போட்டியாளரும் செயல்படக்கூடிய வாய்ப்பு உங்களோட வாழ்நாள் ஏதாவது ரூபத்தில் வந்துகிட்டே இருக்கும். ஆனாலும் உங்களுடைய உண்மை, உழைப்பு, எங்கே போனாலும் காலம் தவறாமல் போகிறது, சுறுசுறுப்பாக செயல்படுறதெல்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களை வெல்ல யாராலுமே முடியாது. இந்த 2024லேருந்து 25 வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் உங்களுக்கு முரண்பாடான விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்தாலும் உங்களுடைய மன உறுதிங்கிறது உங்களை யாராலையுமே அசைக்க முடியாது. உங்கள் குடும்பத்தினரே சில பேர் நீங்கள் செய்யும் தொழிலுக்கு இடைஞ்சலாகவும் இருப்பாங்க அந்த காலகட்டத்தில். இருந்தாலும் கவலைப்படாதீங்க. எப்பொழுதுமே நீங்கள் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கோ இல்லை வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கோ அகலக்கால் வைத்து அதிக முதலீடு செய்யுங்கிற எண்ணத்தை நீங்கள் விட்டுடுங்க. படிப்படியாக வளர பாருங்கள். இந்த ஒரு வருஷத்தில் கவனமாக இருந்து செயல்படுங்க.
வேலையாள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் 100 பேரையோ இல்லை ஒரு 10 பேரையோ இல்லை ஒரு 1000 பேரையோ வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு முதலாளியாக நீங்கள் இருந்தீங்கன்னா, உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த வேலையாள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா அவங்க மூலம் பல ஆதாயங்களை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக இருந்துட்டீங்கன்னா தொழில் அளவு வேலையிலையும் சரி, குரு உங்களுக்கு ஏதாவது ரூபத்தில் உங்களுக்கு இடைஞ்சல் தந்தாலும் குருவோடைய பார்வை பலன் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது குரு பார்க்க கோடி நன்மைன்னுவாங்களே, அது மூலமாக 10ல் உங்களுக்கு குரு வந்தாலும் அந்த 10ஆம் இடத்துலேருந்து அவர் பார்வை பலன் அபரிவிதமான பல விஷயங்களுக்கு உங்களுக்கு நிறைய ஆதாயங்கள் இருக்கிறது. அவர் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசி 10ஆம் இடத்துல அமர்ந்து 2, 4, 6 இந்த இடங்களை பார்க்குறார். அதனால் அந்த குருவோட பார்வை மூலமாக பல நன்மைகள் உங்களுக்கு நடக்க போகுது. அது என்னென்னங்கிறது ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இப்போ 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சிம்மராசி நேருக்கு வந்திருக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா அவருடைய 5ஆம் பார்வையாக எங்கே பார்க்குறாருன்னா இரண்டாம் இடம். இரண்டாம் இடம்ங்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், கல்விஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுடைய குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்கும். திருமண ஏற்பாடுகள் அனைத்தும் இனிதே நீங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. திருமண சம்பந்தமாக கடந்த காலங்களில் ஏதாவது திருமண சம்பந்தமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தவர்களுக்குலாம் அந்த முறை பார்த்தீங்கன்னா குரு பார்க்கறதுனால குரு கல்யாணம் ஆகாத சிம்மராசி உள்ள ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உறவுகாரங்கள்ட்டையோ இல்லை நட்பு வட்டாரங்கள்ட்டையோ மிகுந்த ஒற்றுமையும் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுக்கக்கூடிய செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் பிறக்கும். பொருளாதார உதவிகள் கேட்ட இடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் வாக்கு கொடுக்கறதே அதனை விரைவாக நிறைவேற்றக்கூடிய ஒரு மன உறுதியும் உங்களுக்கு உண்டு. அதாவது நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை அந்த காலகட்டத்தில் நடக்கும். வழக்கறிஞர்கள், நீதிபதி, போலீஸ் துறையினருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் போன்ற கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆடிட்டிங் படிப்பவர்கள், ஆடிட்டிங் தொழில சம்மந்தமாக இருக்கிறவங்களுக்கு, அது சம்மந்தமாக படிக்கிறவங்களுக்குலாம் அடுத்து தேர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஜோதிடர்கள், சிம்மராசி உள்ள ஜோதிடர்கள் யாராவது இருந்தாலும் அவங்களுடைய வாக்கால புகழ் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஆன்மீக அரசியல் சமுதாய பேச்சாளருக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இருக்குது. நான் சொல்கிறதுலாம் வந்து குரு பகவான் 10ஆம் இடத்துல வந்து அமர்ந்து இரண்டாம் பார்வையை பார்க்கக்கூடிய இடத்துக்கு உண்டான யோக பலனை கொடுத்துட்டு இருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இருக்குது. அது மீடியா துறையில் பார்த்தீங்கன்னா இந்த மீடியா ஊடகங்கள்லாம் இருக்கிறவங்களுக்கு, டிவி சேனலில் இருக்கிறவங்களுக்கு நிறைய ஒரு பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறது. பெண்கள் கலைத்துறையில் திறமையாக செயல்படக்கூடிய வாய்ப்புலாம் இந்த காலகட்டம் நிறையா இருக்கும். பரிசு பதக்கங்கள்லாம் வாங்கக்கூடிய யோகமைப்பு இருக்கிறது. குடும்பத்தில் அனைவரும் ஒன்று கூடி, சொந்தக்காரங்களாம் பிரிந்திருந்த உறவுக்காரங்களாம் ஒன்று கூடி குலதெய்வ வழிபாடுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அது மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான சூழ்நிலாம் இந்த காலகட்டம் நிறைய நடக்குது. ஏன்னா இந்த சிம்மராசி நேயர்களுக்கு 10ல் வரக்கூடிய குரு வந்து அவருடைய இரண்டாம் பார்வையாக பார்க்கக்கூடிய இடத்துக்கு உண்டான பலனை சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் அதே 10ஆம் இடத்துல அமர்ந்து ஏழாம் பார்வையாக எங்கே பார்க்குறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் என்னும் வீடு, வாகனம், தாயார், சுகசானத்தை பார்க்குறார். அதனால கடந்த காலங்களில் வீடு கட்டணும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக மனை வாங்கி போட்டிருப்பீங்க. வீடு கட்ட முடியாமல் ஏதாவது ஃபைனான்ஸ் பிரச்சனையாக இருந்துருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீடை கட்டக்கூடிய ஒரு யோகமைப்பு உண்டு. உங்களுடைய கனவுகள் அனைத்தும் கைகூடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எல்லாமே கைகூடும். மாணவர்கள் எதிர்காலத்தில் உயர்ந்த அந்தஸ்து பெற படிப்பில் கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்தினாங்கன்னா அவங்க நினைத்த மதிப்பெண்கள் உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் அன்றைக்கி கண்டிப்பாக அவங்க நினைத்த கல்லூரியில் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உடற்பயிற்சி, விளையாட்டுகளை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு வரும். கடவுள் பக்தி, தியானம், மந்திரபராயணம் சிறக்கக்கூடிய வாய்ப்புலாம் நிறைய இருக்கும். மன மகிழ்ச்சி அடையும். பெண்கள் கடவுள்கிட்ட என்னென்னலாம் வேண்டுனாங்களோ, பெண்களுக்கு சொல்கிறேன், சிம்மராசி உள்ள குடும்பத்தலை உள்ள பெண்கள் அவங்க கடவுள்கிட்டலாம் என்னென்ன வேணுனாங்களோ அதெல்லாம் ஒன்று ஒன்றா நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பெற்றோர்கள் பாசம் இருந்தவங்களும் உங்களுக்கு பாசத்தை காட்டுவாங்க. சில பேருக்கு இதை படித்து முடித்த கல்லூரி மாணவ மாணவிகளுக்கெல்லாம் வேலை இல்லாமல் இல்லாதவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் சிலருக்கு அரசாங்க வேலை, அரசு சம்மந்தப்பட்ட பெரிய நிறுவனங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. ரியல் எஸ்டேட்டு, ஃபைனான்ஸு, ஏஜென்சி என்ன தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்க போது. பேங்கில் வந்து நீங்கள் லோன் கேட்ட இடத்துல கண்டிப்பாக லோன் கிடைக்கும். டூ வீலரு, கார் மெக்கானிக் சம்மந்தமாக இருக்கக்கூடிய உதிரி பாகங்கள், கனரக வாகனங்களோட உதிரி பாகங்கள், அல்ல கனரக வாகனங்கள் வந்து விற்பனை பண்ணுற விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தொழில் செய்வதற்கு நீங்கள் கேட்ட இடத்துல கண்டிப்பாக பண உதவியெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாடு, வெளியூர் பயணங்கள்லாம் அடிக்கடி பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த காலம் நிறைய இருக்கும். அதனால கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் அது மூலமாக நிறைய உங்களுக்கு ஆதாயம் உண்டு. இப்போ நான் சொன்னதெல்லாம் குரு பகவான் 7ஆம் பருவையை 4ஆம் இடத்துக்கு உண்டான பலனை சொல்லிட்டு இருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் மேசராசி நேயர்களுக்கு குரு பகவான் அந்த 10ஆம் இடத்துலேருந்து அமர்ந்து 9ஆம் பார்வையாக 6ஆம் இடம் என்ன ருண ரோக சத்ருஸ்தானத்தை பார்க்குறார். நோய், கடன், எதிரின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்த அவர் பார்க்கறதுனால கடன் ஸ்தானத்தை பார்க்குற கடனை அடைக்கக்கூடிய யோகமைப்பு இருக்கும். நிறைய பேர் வந்து கடனை வாங்கிட்டு வட்டி கட்டி வட்டி கட்டி நொந்து நூலாகி போகிறாங்க. இந்த இடத்த குரு பார்க்கறதுனால வாங்கிய கடனையெல்லாம் அடைக்கக்கூடிய யோகம் இந்த காலத்தில் நடக்கும். வேலை பார்த்தவர்கள் வேலையை விட்டுட்டு வேறு இடத்துக்கு போயிருப்பீங்க. சொந்தமாக தொழில் தொடங்கும் சூழ்நிலைலாம் சில பேருக்கு இருக்கும். சொந்த தொழில் எப்போதும் அடுத்த டைம் நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கிறது, நம்மளே ஒரு முதலாளி ஆகலாம்னு நினைக்கிறவங்களுக்குலாம் அந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. எந்த விஷயமா இருந்தாலும் அகல கால் வைக்காமல் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. வேலை சம்மந்தமாக முடிச்சு சொந்த தொழில் தொடங்குறவங்களுக்குலாம் ரொம்ப அற்புதமான யோகம் காலம் இருக்குது. பணம் கையில் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. பேங்கில் பணம் கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக அது சம்மந்தம் லோனு, இந்த லோன் சம்மந்தமாக ப்ராசஸ் இயங்கிட்டு இருக்கும் இல்லையா, அது சம்மந்தமான விஷயங்களுக்கு கண்டிப்பாக நிறையா இருக்கும். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா நவீன இயந்திரங்களை வரவழைச்சு பொருத்தி மிக விமர்சையாக தொழிலை தொடங்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த காலகட்டம் நடக்கும். நம்பிக்கையானவர்கள் உங்களை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க. அது உங்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கு, வியாபார வளர்ச்சிக்கு நான் கை கொடுத்து உதவக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் நடக்கும். பலர் உங்களை வளர்ச்சி பிடிக்காமல் இடைஞ்சலும் செய்வாருங்க. இருந்தாலும் நீங்கள் போராடி வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டம் நடக்கும். உடல் நலத்தில் கொஞ்சம் மிகுந்த கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. எப்பொழுதுமே வேலை வேலைன்னு இல்லாமல் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஏன்னா இப்போ இந்த 6ஆம் இடங்கிறது ருண ரோக சத்துரு நோய் எதிரின்னுவாங்களே, அதனால இந்த நோய் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால உடல் சம்பந்தமான பிரச்சனையையும் கொஞ்சம் உண்டு பண்ணுவாரே, பார்த்து கவனமாக இருந்துங்க. மருத்துவ செலவுகளும் தேவையில்லாத விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா, அதிகாலை எந்திரிச்சு உடற்பயிற்சி தியானம் பண்ணுறதெல்லாம் இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. மருத்துவ செலவுகள்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏதாவது உடம்பு கொஞ்சம் அசதியாக இருந்துச்சுன்னா அலட்சியம் காட்டாமல் உடனே போய் மருத்துவரை பாருங்கள். எதிர்பாராமல் சில பேருக்கு வெளிநாடு சம்பந்தமான தொழில் முறைகள், ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனங்களை மிகப்பெரிய ஒரு கான்ட்ராக்ட்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்னும் சிலருக்கு வெளிநாடு சென்று வியாபார சம்பந்தமாக தொழில் சம்பந்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் சில பேருக்கு ஏற்படும். உங்களுடைய புத்தி சாதுரியத்தை பல ஏமாற்றங்களை நீங்கள் தவிர்க்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. நிறைய பேர் உங்களை ஏமாத்தணும் காத்துட்டு இருந்தவங்களுக்குலாம் நீங்கள் வந்து அவங்க மூஞ்சில் கரிய பூசண மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறது. அதனால் நீங்கள் உங்களோட எப்பொழுதுமே வந்து அடுத்தவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கவனமாக இருந்து கேட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துங்க. சில பேர் உங்களை ஏமாத்தலாம் முயற்சி பண்ண ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். கவனமாக இருந்துங்க. ஏன்னா சிம்மராசிக்கு குரு வந்து பாதகாதிபதிங்கிறத புரிஞ்சிங்க. அதனால் கவனமாக இருந்து செயல்படுங்க. கோர்ட்டு வழக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதாவது நெகட்டிவாக உள்ள விஷயத்தெல்லாம் பாசிட்டிவாக மாற்றுவார் இந்த முறை உங்களுக்கு இந்த சிம்மராசி நேயர்களுக்கு. நீண்ட நாட்களாக சொத்து சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, ஏதோ வழக்குகள் போயிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு உங்களுக்கு சம்மந்தமாக சாதகமாக வெற்றி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொத்து சம்மந்தமான அதில் சொத்துல ஒரு பங்கோ இல்லை அது மூலமாக ஒரு பண வரவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. இழந்த சொத்துக்கள்லாம் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகள், டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டு இருந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பிரிந்திருந்த கணவன் மனைவிலாம் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டு இருந்தவங்களாம் பரவாயில்ல நான் அவர் கூடயே வாழ்கிறேன் அப்படின்னு கணவர் சொல்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. குடும்பத்தில் அதனால மகிழ்ச்சி நிறையமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்ப ஒற்றுமை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டமாக இருக்கிறது. ஏன்னா குரு பகவான், திரும்ப சொல்கிறேன், குரு பகவான் 10ஆம் இடங்கிறது வந்து அவர் எங்கே வந்து அமர்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப வீட்டுக்கு வருகிறார். ரிஷப வீடுங்கிறது அவருடைய பகை வீடு. அந்த இடத்துல வந்து அவர் அமரும்போது நெகட்டிவான விஷயத்தை பாசிட்டிவாக மாற்றுவாங்கிறத புரிஞ்சுங்க. ரொம்ப அற்புதமான காலகட்டம் இந்த சிம்மராசி நேரில் இருக்கிறது. ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்கிறவர்களுக்கு இந்த 2024லேருந்து 25 வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி காலகட்டங்களில் நீங்கள் ஒரு முறையாவது ஆலங்குடிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானை ஒரு முறை தரிசித்து வருங்க. அப்படி இல்லைன்னா தஞ்சாவூர் அருகே இருக்கக்கூடிய திட்டை வசிஷ்டர் கோயிலில் இருக்கக்கூடிய ராஜகுருவாக இருக்கக்கூடிய ஒரு முறை அவரை போய் சென்று ஒரு வழிபட்டு வருவது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஒரு முறை வாய்ப்பு கிடைத்தால் கும்பகோணம் அருகே இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலுக்கும் சென்று சூரிய பகவானை வழிபடுவது நல்ல பலனை கொடுக்கும். உங்களால் முடிந்த அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்களை பண்ணுங்க. வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த சிம்மராசி நேயர்களுக்கு உண்டு. இந்த 2024 குரு பயிற்சி பலன்கள் சிம்ம ராசிக்கு அனைத்தும் நன்மையை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.